இமெயில ஆட்டைய போட்டு கோட்டையை கட்டிய மாடர்ன் டெக்னாலஜி கொள்ளையர்கள். கூட இருந்தே குழி பறிக்கிறதுங்கிறது இதுதானா? ஓனருக்கு விசுவாசமா இருக்கிற மாதிரி இருந்துகிட்டு என்னென்ன வேலையை பார்த்திருக்கானுங்க. திருவள்ளூர் மாவட்டம் திருமழிசையை அடுத்த அரண்வாயல் பகுதியில ரோஸ்குமார் என்பவர் கழிவற செப்டிக் டேங்க் மற்றும் பாதாள டேங்குகள் அமைக்கும் தொழிற்சாலை நடத்திட்டு வராரு. இந்த கம்பெனியில கடந்த சில வருடங்களா கடலூர் மாவட்டத்தை சேர்ந்த சண்முகம் மற்றும் முருகன் இருவரும் வேலை பார்த்துட்டு வந்திருக்காங்க. இந்த நிலையில தான் கடந்த சில மாதங்களாகவே கம்பெனிக்கு வரக்கூடிய ஆர்டர்கள் வெகுவா குறைஞ்சே காணப்பட்டிருக்கு. இதையடுத்து ரோஸ்குமார் என்ன காரணம்னு ஆராய்ஞ்சு பார்த்திருக்கிறாரு. அப்போதான் அவரே அதிர்ச்சி அடைகிற வகையில தகவல் ஒண்ணு கிடைச்சிருக்குது. அதுலதான் தன்னோட கம்பெனியில வேலை பார்த்துட்டு வந்த சண்முகம் மற்றும் முருகன் ரெண்டு பேருமே இணைஞ்சு இங்க வரக்கூடிய கஸ்டமர்ஸோட தகவலை இமெயில் மூலமா திருடியது தெரிய வந்திருக்கு. அதோட இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து கிளாம்பாக்கத்துல தனியா ஒரு கம்பெனி நடத்தி வந்ததும் இங்க வரக்கூடிய கஸ்டமர்ஸுக்கு அவங்க கம்பெனியில இருந்து சேல் பண்ணி வந்ததும் தெரிய வந்திருக்கு. இதனால ரொம்பவே அதிர்ச்சி அடைஞ்ச ரோஸ்குமார் இது குறித்து காவல் நிலையத்துல புகார் கொடுத்திருக்கிறாரு. மேலும் இது பற்றி தீவிர விசாரணை மேற்கொண்ட ஆவடி மத்திய இணையவழி போலீசார் சண்முகம் மற்றும் முருகனை கைது செய்து பூவிருந்தவல்லி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில அடைச்சிருக்கிறாங்க.
ஒரு ஒரு ஊருக்கும் இப்படி ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் இருந்தா வேற என்னங்க வேணும் அப்படின்னு பாக்குற அனைவரையுமே அசர வைக்கிற விதமா தான் இங்க ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் அவரோட மக்களுக்கு கம கமன்னு மட்டன் பிரியாணி, மீன் இறால், சிக்கன் 65ஓட பொதுமக்களுக்கு பயங்கரமான பொங்கல் பரிசு கொடுத்து அசத்திருக்காரு. திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் ஒன்றியத்துக்குட்பட்ட வெள்ளிவாயல் அப்படின்ற ஒரு ஊராட்சியில கடந்த உள்ளாட்சி தேர்தலில் வெற்றி பெற்று ஊராட்சி மன்ற தலைவரா சதா அப்படின்றவரு பொறுப்பேற்றாரு. இவரு 5 ஆண்டுகளை நிறைவு செஞ்ச நிலையில பல்வேறு திட்ட பணிகளை ஊராட்சி மக்களுக்காக செஞ்சிருக்காரு. இப்ப அவரோட பணி நிறைவு பெறுவதை முன்னிட்டு நேரடியா கிராம மக்களுக்கு அழைப்பு கொடுத்து ஊராட்சி மன்ற அலுவலகத்திலேயே அவங்களுக்கு கம கமன்னு மட்டன் பிரியாணியா ஆவி பறக்க சமைச்சு மீன் இறால் சிக்கன் 65ஓட ஊராட்சியில் இருக்கிற அனைத்து பொதுமக்களுக்குமே பயங்கரமான ஒரு விருந்தை கொடுத்து பொங்கலை சிறப்பா கொண்டாடுறதுக்காக வேட்டி, சேலை, பொங்கல் பாத்திரம், ஏலக்காய், முந்திரி, திராட்சை, அரிசி, வெல்லம் அப்படின்னு இவ்வளவையும் கொடுத்து வழங்கி அசத்திருக்காரு. இப்படி ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் இருந்தா வேற என்னங்க வேணும் அந்த மக்களுக்கு அப்படின்னு சொல்ற மாதிரி தான் இந்த ஒரு செயலை இப்போ அனைவருமே பாராட்டிட்டு வராங்க. இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட கமெண்ட்ஸை எங்க கூட மறக்காம ஷேர் பண்ணிட்டு போங்க.